திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் பதினாறாவது நாளான இன்று திருவெம்பாவையின் பதினாறாவது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். மாணிக்கவாசகர் மலரடிகள் மலையம்மன்னா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. நிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவீலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே எண்ண பொழியாய் மலையலோரெம்பாவாய். வான் சிறப்பு என்று வள்ளுவப் பெருந்தகை அருளி செய்தது போல மழை முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய் என்று பொது சிறப்பாக பொதுவான விண்ணப்பம், சிறப்பு விண்ணப்பமாக அடுத்து வரக்கூடிய பாடல்களிலே அடியார்களே கணவனாக வர வேண்டும் என்று சிறப்பு விண்ணப்பமாக வைக்கக்கூடிய அந்த பெண்கள் பொது விண்ணப்பமாக நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கின்றார்கள். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள், மழை எப்படி பெய்யும் என்று இப்பொழுது ஆராய்ச்சி செய்து சொல்லுகின்றார்கள். கடல் நீரை ஆவியாக எடுத்துக்கொண்டு சென்று மேகமாக மாறி மழை பெய்யுது அப்படின்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. நம்ம மாணிக்கவாசகர் மூணாம் நூற்றாண்டிலே மழை எப்படி பெய்யுது, ம நீரின்றி அமையாது உலகு, மழை இல்லைன்னா உலக உயிர்கள்லாம் வாழ முடியாது. அதுக்காக பெருமான் வந்து அந்த அருள்மழையாக அந்த உயிர்கள் பொருட்டு பெரும் கருணையோடு அந்த பெய்யக்கூடிய அந்த மழையோட சிறப்பை தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள், கடல் நீர் ஆவியாக சுருக்கி எழுந்து அங்கே மேகத்துக்கு சென்று என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின், பெருமாட்டியோட அந்த இடை வந்து மின்னல் போல இருக்கான். எம்பெருமாட்டி உமையம்மையோட அந்த இடை மின்னல் போல இருக்குது அப்படின்னு, மின்னல் எப்படி வந்து போகும் அதுபோல் இடை வந்து இருந்தும் இல்லாத போல அந்த பெருமாட்டியோட இடையோட சிறப்பு சொல்லியிருக்காங்க. எம்மை என் ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல். அந்த பெருமாட்டியோட நிறம் எப்படி இருக்குன்னா நீல நிறமாக இருக்கு. பெருமான் வந்து எப்பவுமே செம்மேனி அம்மான், பொன்னார் மேனி. பெருமாட்டி வந்து நீல நிறம். அதுதான் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம். பெருமாட்டியோட திருப்புருவம் எப்படி இருக்குன்னா வானவில் போல இருக்கு. என்ன சிலைக்குலவி நம் தம்மை ஆளுடையாள், நம்மை ஆட்கொண்ட அந்த பெருமாட்டி தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு. பெருமானும் பெருமாட்டியும் பிரிப்பில்லாம சிவபோகமாக சிவசக்தியாக இருந்து இந்த உலக உயிர்களுக்கு போகத்தை கொடுத்து அனுபவிக்க செய்கிறாங்க. இதான் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேலோர் எம்பாவாய். நம்ம நினைத்த மாத்திரத்தில் நமக்கு அருள் செய்யக்கூடிய அந்த பெருமான் உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு அந்த வான் சிறப்பு என்று சொல்லக்கூடிய மழையாக பெய்து இந்த உயிர்கள் வாழ்வதற்கு அருள் செய்கின்றான் என்று இந்த பாடலிலே இந்த பெண்கள் வந்து பாடுவதாக மணிவாசக பெருந்தகை இந்த மழை பொழிவை அம்மையின் அருட்பொழிவோடு ஒப்பிட்டு கூறியதை நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். தொடர்ந்து நாம் பதினாறாவது திருப்பாடல் அதற்கு பொருளும் சிந்தித்தோம். தொடர்ந்து பதினேழு, பதினெட்டு, இருபது என்ற பாடல்களை சிந்தித்து திருப்பள்ளி எழுச்சி பத்து பாடல்களும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திரு.